வணக்கம் மக்களே, காலை வணக்கம். பாருங்க, மெக்சிகோ ஆலாவிருஷம் சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு, அங்கே ஒன்று மூணு, இது ஒன்று நாலு, இங்கே ஒன்று அஞ்சு, அஞ்சு பூ விரிஞ்சிருக்கு. பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளோ பூ பூத்துருக்கு பற்றியலா. இந்த பூக்கள் மொதல் இருந்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பார்த்துடுங்க. இது மெக்சிகோமில் இந்த கலரில் ஒன்று விரியாமல் மொட்டா நிற்கி. இங்கே இது பாருங்க சந்தன கலரில். இங்கே பாருங்க, இன்னும் விரியலை பார்த்துடுங்க. கொஞ்சம் நேரமாக மாடிக்கு வந்தேனா இங்கே பாருங்க, இந்த பூக்களை பாருங்க, என்ன விரியாமடிக்கு மொட்டா நிற்கி பற்றியெல்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக வெள்ளை வெள்ளையாட்டு. சங்கு புஷ்பம் தான் நிறைய பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. ஆரங்கிட்டலாம் அவ்வளவுக்கு பூக்கள் பூக்கள் நிறைய பூத்துருக்கு பற்றியெல்லாம் தெரியுதுங்களா? சீரியல் பல்பு போட்டால் மாதிரி. அங்கே பாருங்க பற்றியெல்லாம் எவ்வளோ பூக்கள்னு பற்றியெல்லாம். இது மஞ்சள் கலர். இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் எவ்வளோ பூ பூத்துருக்கு. வெள்ளையிலையும் ஒன்று பூத்துருக்கு, வெள்ளை. இங்கே இந்த கலரு மெக்சிகம் தெத்தி. இங்கே ஒரு ரோஜா பாருங்க, சுகருக்குள்ள பூ. இந்த பூ, இந்த பூ, இந்த பூ. வணக்கம்.